சொந்த இடமும் இல்லை, தங்க வீடும் இல்லை! பாலியல் சில்மிஷத்தால் மனம் குமுறும் நரிக்குறவர்கள். ஆற்காட்டின் அவலம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் சுமார் 40 வருடங்களாக 28 குடும்பங்களை சார்ந்த 60க்கும் மேற்பட்ட நரிக்குறவ மக்கள் வசித்து வருகின்றனர். ஊசிமணி, பாசிமணி விற்று பிழப்பை நடத்தி வரும் இவர்களுக்கு சொந்த இடமும் இல்லை, தங்க வீடும் இல்லை. வெயில், மழை, காற்று, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். இப்படி இருக்க இம்மக்களின் தலைவர் கடம்பன் நம்மிடம் மனம் திறந்தார். ஆற்காடு பேருந்து நிலையத்தில் 6 மணிக்கு மேல் மதுப்பிரியர்கள் குடித்துவிட்டு வந்து எங்கள் மீது கல்லெறிவது, இரவு நேரங்களில் பிரச்சனை செய்வது மட்டும் இல்லாமல் படுத்து உறங்கும் பொழுது எங்கள் கொசு வலைகளை கிழித்து விடுகின்றனர். மழை நேரங்களில் படுத்து உறங்க இடமில்லாததால் கட்டிட தாழ்வாரங்களில் படுத்து உறங்குகிறோம். ஆனால் கடைக்காரர்கள் எங்கள் மீது தண்ணீர் ஊற்றி எழுப்பி துரத்துவதும், பேருந்து ஓட்டுநர்கள் எங்கள் மீது ஏற்றுவது போல பயம் காட்டுவதும், இரவிலும் பகலிலும் எங்களுக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்ந்து வருகிறோம் என்றவர். அரசு அதிகாரிகளிடம் வீடு கட்டித்தர பலமுறை மனு கொடுத்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் இல்லை. கடைசியாக எங்கள் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அனைத்தையும் கலெக்டரிடம் ஒப்படைத்துவிட்டு மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்துள்ளோம் என்றார்.
ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு தாலுகா, நான் காமராஜன் அருகில் இருக்கிறோம். எங்களுக்கு பல மனு கலெக்டர் கொடுத்தோம், எங்களுக்கு வீடு தாரேன்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர் காமிச்சாங்க. மறு அந்த இடம் இன்னும் மாறிட்டாங்க. மாறி போய் இன்னொரு கலெக்டர் வந்தாங்க, இன்னொரு இடம் காமிச்சாங்க, அதுவும் மாறி போய் இன்னொரு கலெக்டர் வந்துட்டாங்க. இது மாதிரி தான் போய்க்கின்னு நிற்கிது. எங்களுக்கு மனு மேலே மனு, 28 மனு கலெக்டர் கொடுத்துக்கிறோம். எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. தாசில்தார், ஆர்டிஓ எத்தனையோ பார்த்து மனு மேலே மனு கொடுத்துக்கின்னு நிற்கிறோம். இன்னைக்கு நைட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட் உடைச்சிட்டாங்க. எங்களுக்கு வீடு இருந்தாது, உடைச்சிட்டு இப்போ வசதி இல்லை. வசதி இல்லாத இடத்துல இப்போ கடையில் படுக்கிறோம். கடையில் படுத்தா நைட்டில் குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. எங்களுக்கு வசதி இல்லை. நைட் ஆகுனா குடிச்சிட்டு கத்தியில் குத்தி போடுவான், அதில் குத்தி போடுவான், பொம்பளை கல் அடிக்கிறாங்க, பொம்பளை கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ண பிரச்சனை பண்ணுறாங்க. பல முறை நான் இன்னும் கலெக்டர் காலில் போய் விழுந்தாலும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. என்னன்னாக்கா தாசில்தார் போனாலும் பார்க்குறேன் பார்க்குறேன்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு இடம் கொடுக்கல. எங்களுக்கு ஒதுங்கப்பட்ட பூங்கோட் கிராமமே அலாட் பண்ணாங்க, எங்களுக்கு ஒதுங்கலை. அடுத்தது லாடவரம் கிராமம் தாருன்னு சொன்னாங்க, அது கூட ஒதுங்கலை. இப்போ மூணாவது கலெக்டர் வந்து பார்க்குறேன்னு தான் சொல்கிறாங்க, இடம் கொடுக்காத பாடு இல்லை. இப்போ நைட்டு கூட பிரச்சனை பண்ணி என் ஏரியாவில் குறிக்காரன் வந்து எங்களுக்கு அடிச்சுட்டு என் ஏரியாவில் நீங்கள் வரக்கூடாதுன்னு பல பிரச்சனை எங்கள் கோயந்தை குட்டி அடித்து நாஸ்தி பண்ணிட்டாங்க. நாங்கள் போய் கேஸ் கொடுத்தோம். கேஸ் எடுத்தது கேஸ் வாபஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு விட்டிக்கிறாங்க. இப்போ நைட்டு கூட அவங்க பையன் காமிச்சிக்கின்னு இருக்கிறாங்க. எங்கள் ஏரியா பக்கம் நீங்கள் வராதீங்க, தனி முறையில் நீங்கள் எங்கே வேறு இடத்துல வாங்கிக்கோங்க, இப்போ நாங்கள் கலெக்டர் போய் வீரோம். கலெக்டர் போனால் நீ பின்னப்பாடி தான் போகணும் அவங்க கேட்குறாங்க. பின்னப்பாடி நீங்கள் இடம் கொடுப்பீங்க, நாளைக்கு நீ இடம் கொடுத்துட்டு வந்துட்டு நாளைக்கு எங்களுக்கு வட்டிட்டா நாளைக்கு இடம் கொடுத்து என்ன லாபம்? உயிர் போட்டால் என்னத்துக்கு லாபம்? எங்களுக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுங்க, எங்களுக்கு வண்டி வசதி என்ன. இப்போ வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்தோம். இது 4 நாளாக சாலி ஐயா கூட முதலமைச்சருக்கு நாங்கள் டப்பால் அமிச்சோம். அது கூட மனு எங்களுக்கு கவனிச்சு பார்க்கல. இன்னும் என்ன செய்யறது? இப்போ எங்கள் செல்ஃபாக்கு என்னன்னாக்கா கிருஷ்ணன் வாங்கி பஸ் ஸ்டாண்டில் தான் கொளுத்தி சாகணும்.
மேலும் நரிக்குறவர் பெண்கள் நம்மிடம் பேசிய போது, மதுபான பிரியர்கள் இரவு நேரங்களில் குடித்துவிட்டு எங்களிடம் வந்து பணம் தருகிறேன் படுக்கைக்கு வாடி என்று கூப்பிட்டு பாலியல் தொந்தரவு செய்கின்றனர். குடிக்கவும் குளிக்கவும் தண்ணீர் இல்லை, உடை மாற்ற மறைவான இடமில்லை, காற்று மழையில் மிகவும் கஷ்டப்படுகிறோம். எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க எங்களுக்கு ஆசையா இருக்கு, ஆனால் தங்குவதற்கே இடமில்லை என்று கண் கலங்கினார்.
40 வருஷமா நாலு தலைமாரிலேருந்து இந்த ஆற்காட்டில் இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு குறிக்காருக்கு இடம் தர இடம் தர இடம் தரேன்னு சொல்லி இந்த 40 வருஷமா வரல. வர்றவங்க ஆடியோ கலெக்டரு தலைவர் எல்லாம் எங்களுக்கு அப்படியே ஏமாத்தி நிற்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த வசதியும் தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வயசானவங்க பொண்ணுங்க எல்லாம் வாங்கி நாங்கள் தண்ணி குளிக்கிற வசதி இல்லை, ஒரு சாப்பாடு ஆக்கி துண்டுற வசதி இல்லை, ஒரு டிவி பார்க்குற கூட வசதி இல்லாத, ஒரு வீடு இல்லை. மழை வந்தால் பஸ் ஸ்டாண்டில் தங்குறதுக்கு கூட இடம் இல்லை. அந்த பஸ் ஸ்டாண்ட் கூட ஒடிச்சிட்டாங்க, அது கூட ஒடிச்சிட்டாங்க. ஒரு ஜாக்கெட்டு மாத்துறதுக்கு கூட ஒரு துணி மாத்துறதுக்கு கூட ஒரு இடம் இல்லை ஐயா. நாங்கள் ஒரு 30 குடும்பம் இருந்து எதுவும் ஒரு வீடு இல்லாத வாசல் இல்லாத இந்த ரோட்டில் கடுக்கணும்னாக்கா நைட்டில் குடிச்சிட்டு வந்து எங்களுக்கு கல் எடுத்து அடிக்கிறாங்க. எங்களுக்கு குடிச்சிட்டு வந்து அந்த கொசு வலை கீக்கிறாங்க. எங்களுக்கு வா பணம் தரேன்னு கூப்பிட்றாங்க. அறியாத பொண்ணுங்களுக்கு எல்லாம் கெடுக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் நாங்கள் மானத்தில் நாங்கள் இருக்கணுமா, என்ன நாங்கள் தற்கொலை பண்ணி சாகணுமா ஐயா? நீங்கள் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்குறீங்களா எடுக்க மாட்டீங்களா? ரெண்டுல ஒன்று எங்களுக்கு பதில் லெட்டர் எங்களுக்கு அனுப்பணும் ஐயா. இங்கே இருக்கிறவங்க தலைவரால கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க இப்போ இருந்து கூட என்ன பண்ணுவாங்க? அவங்க சொல்றதுக்கு தான் வருவாங்க, அவங்க செய்யறதுக்கு தான் வருவாங்க. அந்த தலைவர் வந்து இப்போ ஓடி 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 எங்களுக்காக ராவும் பகலும் தலைவர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா கவர்மெண்ட் அரசியல்வாதி எங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. எங்கள் அம்மா அப்பா காலத்தில் தான் அந்த காட்டு மலைன்னு சொல்லி போயினே இருக்குது. எங்கள் காலத்தில் கூட அதே காட்டு மலையில் போயின்னு இருந்தால் எப்படி? நாங்களும் படிக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு எங்களுக்கும் ஆசை தான். நீங்கள் எதுவுமே நடவடிக்கை எடுக்காம போயிட்டு கலெக்டருக்கு மனு கொடுக்க ஒரு நிமிஷம் கூட நிற்க விட மாட்டேங்கிறவங்க. உள்ள டக்குன்னு போயிட்டே இருங்க, போயிட்டு சரி நடவடிக்கை எடுக்கிறோம் நீங்கள் போகணும்னு சொல்லி போயிட்டு ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் எடுக்கிறோன்னு சொல்லி இப்போ ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது, ஒன்றுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக்குது. பஸ் ஸ்டாண்டில் இருக்க கூட முடியல. ஒன்றுமே ஏதோ சும்மா போகிறவங்க வரவங்க கூட எனக்கு பார்த்து எங்களுக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. உங்கள் பொண்ணு மாதிரி தான் நாங்களும், எதுனா ஒரு நடவடிக்கை எடுங்க. நம்மளுக்கு காட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கல. ஏதோ ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளினா ஒரு பஸ்ஸு கிட்ட கொடுத்தாலும் பரவாயில்ல. எதுனா கடைக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு அதுவும் இல்லைன்னா எப்படி ஆயா?
அதனைத் தொடர்ந்து பிஜேபி எஸ்டி மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ். புருஷோத்தமன் மற்றும் ஆற்காடு நகர செயலாளர் ஜி. டீக்காராமன் நம்மிடம் நரிக்குறவர்கள் படும் இன்னல்களை விவரித்தனர்.
வணக்கம். நான் பிஜேபியினுடைய எஸ்டி அணி மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். கடம்பன்றவங்க வந்து நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து 40 வருஷமாக, அதான் பரம்பரை பரம்பரையாக இங்கே தான் வசிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இடம் இல்லை. காரணம் வந்து இவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, இங்கே பண்ணுறாங்க பஸ் ஸ்டாண்டில், ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில். ஆனால் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடம் எங்கே கொடுக்குறாங்க? கவர்மெண்ட்டில் ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தள்ளி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு அதனால் எந்த பயனும் கிடையாது. அதனால் வந்து மனு கொடுக்க கொடுக்க அவங்க என்னன்றாங்க, இப்போ தாலுகா ஆஃபீஸ்லையும் ஆர்டி ஆஃபீஸ்லையும் கலெக்டரையும் இதில் வந்து செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு நாட்கள் தள்ளினே போகிறாங்க. அதாவது 3 4 கலெக்டர் மாறிட்டாங்க, 3 4 ஆர்டிஓ மாறிட்டாங்க, தாசில்தாரும் மாறிட்டாங்க. அப்போ இவங்க மனு கொடுக்க மண்ணில் எங்கே போச்சுன்னே தெரியல. இது போராடி போராடி இவங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் தூங்குறாங்க. நைட்டில் கொசுக்கடி, மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்க, குடிக்காரங்க வராங்க, பாட்டில் அடிக்கிறாங்க, பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியல. இவங்க சுமார் 28 30 குடும்பத்துக்கு மேலே இருக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட் தங்குறாங்க. இவங்களுக்கு இப்போது அவசியமாக இடம் கொடுத்தாகணும். ஏன்னாக்கா இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து காலியாக போகுது இடம். ஏன்னாக்கா இடம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு பஸ் ஸ்டாண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க, பஸ் போட போய் வரப்போகுது. அப்போ இவங்களுக்கு இடம் கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து இவங்களுக்கு விரைவாக இந்த இடத்த கொடுத்துட்டு இவங்களுடைய பிரச்சனை தீர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆண்டு காலமாக வந்து நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் கடம்பன் அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லா வசதியும் கொடுத்துருக்கோங்க. ஒரு இடம் ஒன்றும் கொடுக்காம இந்த மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய பாரத ஜனாதிபதி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எஸ்டி பிரிவில் ஒரு ஜனாதிபதியா வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்கள மேலும் அவங்கள இன்னைக்கு ஒரு பதவியில வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இங்க இருக்க முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா நரிக்குற சமுதாயத்தை வீட்டுல போய் சாப்பிட்டு வந்தேன், அவங்களுக்கு நான் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மாவட்ட ஆட்சியர்கள் மாறிடுறாங்க, 3 தாசில்தார் மாறிடுறாங்க, அதுக்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருமே மாறிடுறாங்களே தவிர இவங்களுக்கு ஆனா ஒரு வழி கிடையாது. இது வரைக்கும் நாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒரு வருடமா இவங்க கூட நாங்க போராடிட்டு இருக்கோம். நூற்றுக்கும் மனுக்கள் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த மனுக்கள் எல்லாமே எங்க போகுது தெரியல. இவங்களை கூட்டுப்படி இந்த இடம் காருங்க, அங்க இடம் காருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கான ஒரு இடத்த நிரந்தரமா ஒதுக்கி இது வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெண் பிள்ளைகள் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க, அவங்க பெண்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கடை போட்டு தான் போயிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து படுத்து உறங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை. இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மது பிரியர்கள் குடிச்சிட்டு அவங்க பெண்கள் மேல கை வைக்கிறதும் அவங்க சில விஷயங்கள் பண்றதும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதை தலையிட்டு இவங்களுக்கு உரிய இடத்தையும் உரிய இது வந்து இந்த சமுதாயத்தை காக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து ஆற்காடு டவுன் VAO வெங்கட்டிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது நரிக்குறவர்கள் குடியிருப்பதற்கு லாடாபுரம், அத்தித்தாங்கல் ஆகிய 2 இடங்களை காண்பித்தோம். பஸ் வசதி இல்லாத காரணத்தினால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டனர். தற்பொழுது பஸ் வசதி உள்ள சக்கரமல்லூர் கிராமத்தில் உள்ள இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளோம். விரைவில் அவர்களுக்கு இடம் தர ஏற்பாடு செய்யப்படும் என்றார்.
அதனைத் தொடர்ந்து ஆற்காடு வட்டாட்சியரிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவசர கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதாக கூறி அலைபேசியை துண்டித்து விட்டார். பூர்வீக குடிகளான நரிக்குறவர் மக்களும் மனிதர்கள்தான். இவர்களின் நலனை விரும்ப வேண்டி அதிகாரிகள் மெத்தனமாக இருந்து வருவது ஏன்? கேட்பாரற்ற இந்த மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு இடம் தர வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாய் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.